சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்து இது நம்ம பூமி என்ற விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. சென்னை பெசன்ட் நகர் எலியட்ஸ் கடற்கரையில் ரோட்டரி கிளப் சர்வதேச மாவட்டம் சார்பில் இது நம்ம பூமி என்ற சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு நடைபயணம் ரோட்டரி கிளப் மாவட்ட ஆளுநர் தேவேந்திரன் ஏற்பாட்டில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்குநர் பாலசுப்ரமணியன் தலைமையில் நடைபெற்றது. இந்த பேரணியில் பிளாஸ்டிக் பயன்படுத்துவதை தவிர்த்து மஞ்சள் பை உபயோகிக்க வேண்டும் என்ற வாசகம் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியவாறு இருநூறுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் மற்றும் முன்னூறு ரோட்டரி கிளப் உறுப்பினர்களும் பங்கேற்றனர்.
நான் Rotarian Balasubramanian, Director for Environmental Protection, Rotary International District three two three three. இன்று இந்த சனிக்கிழமை ஒன்பதாம் தேதி August two thousand twenty five இங்கு எலியாட்ஸ் பீச்சில் அனைவரும் கூடியுள்ளோம். இது ஒரு சுற்றுப்புற சுகாதார சூழல் விழிப்புணர்வு பேரணி முகாம். இன்று இந்த நாளில் நாங்கள் அனைவரும் ஒரு நூற்றி அறுபது பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் தன்னார்வலர்கள், ரோட்டரி கிளப்பில் உள்ள மூத்த தலைவர்கள், எங்களது ஆளுநர் மற்றும் முன்னாள் தலைவர்கள் அனைவரும் சேர்ந்து N G O எக்ஸோனரா, Tamil Nadu Pollution Control Board, National Green Corps ஒன்றிணைந்து ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு பேரணி நடத்துகிறோம். இன்றைய நாளில் இன்று அனைவரும் இருந்து பிளக்கார்டில் வைத்து ஒரு விழிப்புணர்வுகள் செய்து யூத் மாணவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறோம். அது மட்டுமன்றி அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒட்டுமொத்தமாக ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொள்கிறோம். மேலும் இன்றைய நாளில் இ ஃப்ளட்ஜ் அதை இன்று தொடங்கி வைக்கியுள்ளோம். இ பிளட்ஜ் மூலம் பொதுமக்கள் அனைவரும், ரோட்ராக்டர்ஸ், இன்ட்ராக்டர்ஸ், ரொட்டேரியன்ஸ் அனைவரும் வந்து அதில் ஆன்லைன் மூலம் இ பிளட்ஜ் செய்யும் ஒரு இதை இன்று தொடங்க உள்ளோம். மேலும் அனைவருக்கும் நெகிழிப்பையை தவிர்த்து ஒரு முறை மட்டும் இல்லாமல் பல முறை செய்யும் துணிப்பைகளை இன்று அனைவருக்கும் கொடுத்துள்ளோம், கொடுத்து கொண்டு இருக்கிறோம். மேலும் இந்த முகாம் முடிந்த பிறகு பள்ளி மாணவர்களுக்கு தனியாக இந்த ஒரு சுகாதார சூழ்நிலை, சுற்றுச்சூழலை எப்படி பாதுகாப்பது என்பதை பற்றி ஒரு விழிப்புணர்வும், மேலும் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பின் வருங்கால சந்ததியை நல்ல ஒரு முறையில் வருவதற்காகவும் இந்த இதை ஏற்பாடு செய்துள்ளோம். நன்றி, வணக்கம்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பு நண்பர்கள்,
Sound sound.
அன்பு சகோதரர்கள் சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நோ பிளாஸ்டிக் ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்பட வந்திருக்கிறோம். அனைவரும் துணிப்பையை யூஸ் பண்ணுவோம். ஒ- ஒவ்வொருவரும் நெகிழிப்பையை அவாய்ட் பண்ணுவோம். அதுபோல் வீட்டிலும் நீங்கள் பால் பை இதெல்லாம் யூஸ் பண்ணும்போதும் அதை ப்ராப்பராக அந்த முனையை கட் பண்ணாமல் ஒரு ஓட்டை போட்டு அது பாலை இது பண்ணி பண்ணுங்கள். அது ஏன்னா அதில் வந்து அந்த சின்ன கட் பண்ணுறது வந்து மாடு இதெல்லாம் வந்து இதாகுது. அதையும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். அதனால் ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் எங்கெங்கே இந்த நெகிழி பையை யூஸ் பண்ண பண்ணாமல் இருக்கிறது நல்லது. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இந்த three two three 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 international Rotary கவர்னருக்கும் அவர் கம்யூனிட்டி டைரக்டர் பாலசுப்ரமணியனுக்கும் வாழ்த்துக்கள். மற்ற தலைவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Thank you.